இப்போ சொல்கிறாங்களே அழுகையாக வந்துச்சு அழுகையாக வந்துச்சுன்னு, அப்போ என் கதையை படித்து நிறையா பேர் சொன்ன வாசகமும் இதே தான். அந்த சிறுவர் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு எனக்கெல்லாம் அழுகையாக வந்துச்சுன்னு நிறையா பேர் சொன்னாங்க. அது பத்தாண்டுகள் ஆகிப்போச்சு. இப்போ அதை அவர் வந்து ஒரு திரை வடிவம் கொடுத்துருக்காரு. இப்போ நான் வந்து அச் ஊடகங்கள் வந்து மூணு, அச்சு ஊடகம், ஒலி ஊடகம், காட்சி ஊடகம். நான் வந்து அச்சு ஊடகத்தில் எழுதியிருந்தேன், அவர் வந்து காட்சி ஊடகமாக மாற்றிருக்கிறாரு, அவ்வளோதான். மற்றபடி அதில் உள்ள என் கதையில் உள்ள எல்லா விஷயங்களும் அதில் இருக்கும்.
வாழைப்படம் கதை எனது கதை என கூறிய எழுத்தாளர் பதிலளித்த மாரி செல்வராஜ். கடந்த ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி மாரி செல்வராஜ் இயக்கத்தில் வெளியான வாழைப்படம் மிகவும் கவனத்தை பெற்றதுடன் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. படம் பார்த்த இயக்குநர்கள், நடிகர்கள், பொதுமக்கள் என பலரும் அழுதனர். படம் விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் மாபெரும் வெற்றி பெற்றதுடன் படத்திற்கு பல காட்சிகள் ஹவுஸ்ஃபுல் காட்சிகளாக இப்போது வரை ரசிகர்கள் ஆதரவு கொடுத்து வருகின்றனர். படத்தின் கிளைமாக்ஸ் முடிந்து படத்தின் இறுதி டைட்டில் கார்டு முடியும் வரை அனைவரையும் இருக்கையிலேயே அமர வைத்திருந்தார் மாரி செல்வராஜ். பல ரசிகர்கள் படம் தங்களது மனதில் ஏற்படுத்திய தாக்கத்தை தங்களது சமூக வலைதள பக்கங்களில் பகிர்ந்து வருகின்றனர். நீண்ட வருடங்களுக்கு பின்னர் இப்படியான ஒரு படம் தமிழ் சினிமாவில் வெளியாகி உள்ளது என பலரும் பாராட்டினர். இதனையடுத்து மாரி செல்வராஜ் படத்தின் ப்ரொமோஷனில் இந்த படம் தனது சிறுவயதில் நடைபெற்ற உண்மை சம்பவத்தை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட படம் என கூறியிருந்தார். பல இடங்களில் பேசுகையில் இந்த படத்தில் இடம்பெற்றுள்ள வேம்பு கதாபாத்திரம் எனது சிறு வயதில் வாழைத்தார் சுமக்கும் வேலைக்கு சென்று விபத்தில் இறந்து போன எனது அக்காவின் கதாபாத்திரம் என்று குறிப்பிட்டுள்ளார். இது மட்டுமில்லாமல் எனது வாழ்வில் மிகப்பெரிய கண்ணீர்தான் இந்த படம் எனவும் படம் தொடங்குவதற்கு முன்னர் மாரி செல்வராஜ் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் வாழை படத்தின் கதையை தான் எழுதிய சிறுகதையை மையமாக வைத்து உருவாக்கப்பட்டதாக எழுத்தாளர் சோ தர்மன் கூறியுள்ளார். இது தொடர்பாக ஊடகங்களுக்கு அவர் அளித்த பேட்டியில், நான் அதிக சினிமா பார்ப்பதில்லை, எப்போதாவதுதான் பார்ப்பேன். சமீபத்தில் வெளியான வாழைப்படம் பார்த்த எனது நண்பர்கள் நான் எழுதிய வாழையடி என்ற கதையைப் போலவே உள்ளதாக என்று கூறினர். அதன் பின்னர் நான் வாழையடி படத்தை பார்த்தேன். பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் நான் எழுதிய கதைக்கு வாழையடி என பெயர் வைத்தேன். அதற்கு காரணம் சிறுவர்கள் பல தலைமுறைகளாக இந்த வேலையை செய்து வருகின்றனர் என்பதை குறிக்கும் வகையில்தான் இவ்வாறு பெயர் வைத்தேன். நான் அச்சு ஊடகத்தில் எழுதிய கதையைத்தான் இப்போது காட்சி ஊடகமாக மாற்றி எடுத்துள்ளனர் என குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையில் மாரி செல்வராஜ் தனது எக்ஸ் பக்கத்தில் வாழைக்காய் சுமை தூக்கும் தொழிலாளர்களை பற்றி எழுத்தாளர் சோ தர்மன் அவர்கள் எழுதிய வாழையடி என்கின்ற கதையை இப்போதுதான் வாசித்தேன். நல்ல கதை, அனைவரும் வாசிக்க வேண்டும். எழுத்தாளர் ஜோ தர்மன் அவர்களுக்கு நன்றி என குறிப்பிட்டுள்ளார். இது பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.